வணக்கம் நண்பர்களே. முட்டை நம்ம எல்லாருக்குமே பிடிச்ச ஒரு சத்தான உணவுப் பொருள். ஐம்பத்தி ஐந்து கால முட்டை வரலாற்றில் கொள்முதல் விலை ஆறு ரூபாய் பதினைந்து பைசாவாக அதிகப்படியான விலையாக இன்றைக்கி நிர்ணயிக்கப்பட்டிருக்கு. தங்கம் பார்த்திங்கன்னா டெய்லியும் அந்த ரேட் வேல்யூ நியூஸில் சொல்லுவாங்க. அதே போல் இந்த முட்டை வேல்யூவும் டெய்லியும் ரேட் சொல்லுவாங்க. ஏன்னா தினம் தினம் மாறக்கூடிய ஒரு விலை இது. கொள்முதல் விலையே ஆறு ரூபாய் பதினைந்து பைசா அப்படின்னா கடைகளில் டிரான்ஸ்போர்ட் இதெல்லாம் சேர்த்து வச்சு கொஞ்சம் அதிகமாக தான் விற்பாங்க. நிறைய வெரைட்டியான உணவை இந்த முட்டையில் நம்ம சமைக்கலாம். முட்டை அப்படிங்கிறது அசைவ பிரியர்களுக்கு ஒரு இன்றியமையாத உணவுப் பொருள். உங்களுக்கு முட்டை பிடிக்குமா? கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. என்ன மாதிரியான முட்டை டிஷ் நீங்கள் ஸ்பெஷலிஸ்ட், அதையும் கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. முட்டை பிரியர்கள் எவ்வளோ விலை விற்றாலும் வாங்கி சாப்பிடுவோம் அப்படிங்கிற ஒரு மனநிலையில் தான் இருப்பீங்க இல்லையா? உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. நன்றி நண்பர்களே.